Welcome to the channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிங்கப்பூர்லேருந்து பாண்டிச்சேரி எப்படி போகிறோன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆமாங்க, லீவுக்காக நம்ம ஹோம் டவுன் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். ஸோ அந்த வீடியோவாக இந்த இதில் எடுத்து போடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணேன். ஸோ அதுதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிங்கப்பூர்லேருந்து சென்னை ஃப்ளைட்டு, சென்னையிலேருந்து பாண்டிச்சேரி எப்படி போகிறோன்றதை பார்க்கலாம் வாங்க. ஏர்போர்ட்குள்ளே வந்தாச்சு. இது இங்கே சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா டெர்மினல் 2. இதில் வந்துட்டு மோஸ்ட் ஆஃப் the ஃப்ளைட்டுக்கு வந்து இப்போ எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னா செல்ஃப் செக்இன் தாங்க. நீங்கள் போயிட்டு க்யூவில் நிற்கணும்னு அவசியம் இல்லை. நீங்களே போயிட்டு இதில் செல்ஃப் செக்இன் பண்ணிக்கிட்டு போர்டிங் பாஸ் எடுத்துக்கிட்டு லக்கேஜெல்லாம் போட்டுட்டு போகலாங்க. அதுக்கான ஏற்பாடு தான் இது எல்லாம். இங்கே பார்க்குறீங்களா, இந்த மிஷின் எல்லாமே அதுக்கானது தான். செப்பரேட் செப்பரேட்டாக இருக்கும். நீங்கள் பாட்டுன்னு போயிட்டு செல்ஃபாக செக்இன் பண்ணிவிட்டு உள்ளே போகலாம். இப்போ இதோ பார்க்குறீங்கள, இது வந்துட்டு சிங்கப்பூர் ஏர்போர்ட் உள்ள அவங்களுக்கு ஒரு 3D மாதிரி ஒரு கம்ப்யூட்டரைஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு மணிகுண்டு மாதிரி கீழே தொங்குற மாதிரி வச்சுருக்காங்க. அது நிறைய டிசைன்ஸ் மாதிரி மாடிஃபை பண்ணி அது கம்ப்யூட்டரைஸ்டாகவே நடக்கும். அதில் வந்து அவங்க கம்ப்யூட்டரில் எந்த டிசைன் செட் பண்ணுறாங்களோ அந்த மாடலில் இது வந்துட்டு அப்படியே கீழே வரைக்கும் இறங்கி மேலே வரைக்கும் ஏறி அப்படியே அந்த டிசைன் மாதிரி அது வந்துட்டு போய்கிட்டே இருக்கும். ஊஞ்சல் மாதிரி போய்கிட்டே இருக்குங்க. அது ஒரு செட்டப் தான் இந்த இதில் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம இப்போது செல்ஃப் செக்இன் முடிச்சிட்டோம். போர்டிங் பாஸ்லாம் எடுத்தாச்சு. நம்ம இப்போ டெபார்ச்சர் உள்ளே போகிறோம். ஏர்போர்ட் உள்ளே போய் என்ட்ராயிட்டு உள்ளே போயிட்ட பிறகு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்கள். நம்ம வந்துட்டு இமிக்ரேஷன் முடித்து உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்துட்ட பிறகு பாருங்களேன், ஏர்போர்ட் மாதிரியே இருக்காது. இது வந்துட்டு ஏதோ ஷாப்பிங் பண்ணுற வந்து ஷாப்பிங் மால் மாதிரி இருக்கும். ஆமாங்க, இதில் எல்லா பிராண்டடு ஷாப்புமே ஏர்போர்ட் உள்ளுக்குள்ளே இருக்குங்க. நீங்கள் எது வேணுமோ எது வாங்கணும்னு நினச்சா கூட நீங்கள் ஏர்போர்ட்டுக்குள்ளுக்கே வாங்கிக்கலாம் நீங்கள். ஆனால் வெளியில் வாங்குறதோட இங்கே உள்ளுக்கு வாங்குறது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். பட் ஆனால் எல்லா உங்களுக்கு பிராண்டுமே இங்கே உள்ளே கிடைக்குங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. சிங்கப்பூர் ஏர்போர்ட்னால் சும்மா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள்.
Left unattended will be removed by the airport police. Thank you.
தைலம். உள்ளேயும் யூனிக்லோ இருக்குது.
இந்த ஆயா எவ்வளோ வேகமாக ஓடுது பாருங்க.
Passenger Mr. Albert Rick, passenger Mr. Albert Rick, on Emirates 153, Mr. Albert Rick, on Emirates 153, please go to transfer counter C.
நம்மளோட ஃப்ளைட்டு கேட்டுக்கிட்ட வந்துட்டோம். பாருங்கள், ஆல்ரெடி எவ்வளோ கும்பல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி இங்கே வந்துட்டு நிறையா கும்பல் இருந்துக்கிட்டு தான் க்யூவில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளும் போயிட்டு இது செக்இன் பண்ணுவோம் வாங்க போயிட்டு. இது வேறு எக்ஸிட், இது வேறு எக்ஸிட். இது வந்து நமக்கு பின்னாடி தெரியுதா? ரெண்டு எக்ஸிட்.
Ladies and gentlemen.
Okay, இது வந்துட்டு இப்போது நமக்கு வந்து ஃப்ளைட்டில் உள்ளே வந்தோடனே ஒரு காம்ப்ளிமெண்ட் ஸ்நாக்ஸ் ஒன்று கொடுத்தாங்க. அந்த ஸ்நாக்ஸ் தாங்க இதில் சும்மா வாட்டர் பாட்டிலு, ஒரு பிஸ்கெட்டு, ஒரு இது, ஒரு பன்னு கொடுத்துருக்காங்க. அதுதான் இது காம்ப்ளிமெண்ட்டு. இதன் பிறகு நம்ம வந்துட்டு ஃபுட்டு நமக்கு வரும். அந்த ஃபுட்டையும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஓகேங்க, நம்ம ஃப்ளைட்டு வந்துட்டு இப்போ ரன்வேக்கு வந்துடுச்சு. அது வந்துட்டு இனிமேல் ரன்வேக்கு போயிட்டு ஃப்ளைட்டு பறக்கும். அப்படியே பாருங்கள், ஃபுல்லாக நான் காமிக்கிறேன் வீடியோவை.
Cabin crew to our takeoff stations.
Ladies and gentlemen, as we are taking off shortly, please once again kindly ensure your seatbelts are securely fastened. All headsets and earphones are not allowed to be worn during
So do I have one?
ஃப்ளைட்டில் நமக்கு ஃபுட்டு கொடுத்தாங்க. அந்த ஃபுட்டை தாங்க காமிக்கிறேன். அதாவது ஒரு பாஸ்தா சிக்கன் ஒன்று இப்போ ஆர்டர் பண்ணியிருந்தேன். அப்புறம் இன்னொன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது பேர் என்னன்னு எனக்கே தெரியல. பட் கொடுத்தாங்க ரெண்டு. அதை வச்சு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது. அது கூட கோக்கு இருக்குது. அப்புறம் இந்த ஃபுட்டு இருக்குது. ஃபுட்டு நல்லா தாங்க இருந்துச்சு. ஓகே, நம்ம இப்போ வந்துட்டு சென்னை வந்துட்டோம். சென்னை வந்துட்டு ஃப்ளைட் வந்துட்டு லேண்டிங் ஆக போகுது. அதை தான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். சென்னை வந்துட்டு அப்புறம் போய் இமிக்ரேஷன்லாம் முடித்து போவோம். வாங்க பார்க்கலாம்.
Any foreign passport holders?
சென்னையில் வந்துட்டு இமிக்ரேஷன் செக் முடிச்சுட்டு வெளியில் பேக்கிங் செக்கினுக்கு வந்தேங்க. செம்ம க்ரௌடுங்க அப்பா. ஆனால் நான் வந்த டைம் வந்துட்டு ஒரு மிட் நைட் தான், சரியான க்ரௌடு. அங்கேயே வந்துட்டு 2 ஹவர்ஸ் மேலே ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு முடிச்சுட்டு அதுக்கு பிறகு தாங்க பேக்கேஜ் எடுக்க வந்திருக்கேன். ஒரு வழியாக பேக்கேஜை எடுத்து முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டு வந்தாச்சுங்க. வந்துட்டு நம்ம காருக்கிட்டேயும் வந்துட்டோம். காரை எடுத்துக்கிட்டு நம்ம பாண்டிக்கு போகலாம், பார்க்கலாங்க. ஒரு வழியாக பாண்டிச்சேரி என்ட்ரு ஆகிட்டோம். பாண்டிச்சேரி கேட்டு தெரியுது பாருங்கள். இப்போ தான் உள்ளே வந்துக்கிட்டு இருக்கோம். அப்படியே பாண்டிச்சேரி பாருங்கள், லைட்டாக காமிக்கிறேன். ஒரு வழியாக நம்ம வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, வீட்டுக்கு வந்துட்டோம்.